ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் இடைவெளிக்கு அப்புறமா இன்னையிலேருந்து ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிச்சுக்கிறேன். பிள்ளையார் சதுர்த்தியை முன்னிட்டு பிள்ளையாரை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கோம் தெய்வத்தின் குரலில். முதல்ல பிள்ளையாரை பற்றி, மங்களம் ஹனுமாரை பற்றி, குருவை பற்றி நிறையா. அப்படி பிள்ளையாரை பற்றி சொல்கிற போச்சு பெரியவா வந்து பிள்ளையாருடைய ஸ்பெஷலாக சொல்லக்கூடிய பதினாறு நாமாக்களை அழகாக டிஸ்கிரைப் பண்ணுறான். சுமுகர், ஏகதந்தர், கபிலர், கஜகர்ணகர், லம்போதரர், விகடர், விக்னராஜர், விநாயகர், தூமகேது, கணாதிக்ஷர், பாலச்சந்திரர், கஜானனர், வக்ரதுண்டர், சூர்பகர்ணர், ஹேரம்பர், ஸ்கந்த பூர்வஜர் அப்படின்னு பதினாறு ஷோடச நாமாக்கள் பிள்ளையாரை பற்றி ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இதை வந்து ஒரு ஸ்லோகமாகவே ஒரு நீங்கள் பஞ்சாயத்தன பூஜை பண்ணுற போச்சு தெரியும், பிள்ளையாருக்கு இந்த ஷோடச நாமா பண்ணி தான் பண்ணுவாள். எனி பிள்ளையாருக்கு ஸ்டார்ட் பண்ணுற போச்சு இந்த ஷோடச நாமா பண்ணுவாள். இதை ஒரு ஸ்லோகமாகவே பெரியவா கொடுக்குறா. சுமுகச்ச சுமுகச்ச சைககந்தச்ச கபிலோ கஜகர்ணகः லம்போதரஸ்ச விகடோ விக்னராஜோ விநாயகः தூமகேது கணாதக்ஷः பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்ட சூர்பனகோ ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜக அப்படின்னு இந்த ஷோடசநாமாவுடைய ஸ்லோகம் வருது. இது வந்து வேற இந்த நம்ம தமிழில் கூட இந்த மாதிரி ஒரு நாமாக்களை வந்து சொல்கிற மாதிரி ஒரு கோட் வந்து பெரியவா சொல்கிறா. துதிவாணி வீறு விஷயம் சந்தானம் துணிவு தனம் மதிதானியம் சௌபாகியம் போகம் அறிவு அழகு புதிதாடு பெருமை அறம் குலம் நோயகல் பூன் வயது பதினாறு பேரும் பெருத்தருவாய் மதுரை பராபரணே அப்படின்னு இந்த பதினாறு ஷோடச நாமாக்கள் தமிழ்லையும் ரொம்ப சிறப்பாக சொல்லிருக்கு அப்படின்னு பெரியவா சொல்கிறான். வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகமாக இருக்குது. இப்போ இதை தான் நம்ம ஒரு ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். சுமுகர், சு அப்படிங்கிறது ப்ரிஃபிக்ஸ், முகம். ஸோ சுமூகமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறது. அதாவது இப்போது எப்போதுமே சொல்லுவா இல்லையா, மைண்டுக்கு வந்து ஒரு இண்டெக்ஸ் வந்து ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாள். அதாவது உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிரேமையை ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சோர்ஸ் அப்படின்னா அது முகம்தான். அதனால தான் உள்ளம் நல்லா இருக்க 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 ஏஜ் ஆனா கூட முகம் வந்து பிரகாசமாக இருக்கும். ஏஜ் is only a நம்பர்னு சொல்லுவாள். அந்த உள்ளம் எந்துவா இருக்க இருக்க, நல்ல உள்ளமா இருக்க, அன்பு உள்ளமா இருக்க, கருணை உள்ளமாக இருக்க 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 அந்த முகம் வந்து ஒரு சுமுகமா சுமுகமா இருக்கு. அது நல்ல மனதை காட்டும் நல்ல முகம் இஸ் சுமுகம் அப்படின்னு சொல்றது. அதுதானே சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம்னு சொல்றார். அந்த பிரசன்னவதனமா அன்பிலையும் அன்பாக இருப்பதனால் ஏற்படும் ஆனந்தத்திலையும் உள்ளம் அப்படியே மலர்ந்து அது மலர்ச்சியாக வெளியில வர்றதுனால தான் பிரசன்னவதனம்னு சொல்றது. அண்ட் இன்னொன்று வந்து பெரியவா சொல்றா, தெளிவு கூட பிரகாசம்னு சொல்லக்கூடாது. ஒரு தெளிவான மனசு இருந்ததுன்னா பிரகாசமான முகம் இருக்கும், சுமுகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஷோடச நாமாக்கள்ல சுமுகரா இருக்கக்கூடியவர் பிள்ளையார் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நாமம். ரெண்டாவது ஏகதந்தர், ஒரு தந்தம் இருக்கக்கூடியது. ஆக்சுவலி பார்த்தேன்னா ஆண் யானைக்கு ரெண்டு தந்தம், பெண் யானைக்கு தந்தமே கிடையாது. ஆனால் பிள்ளையாருக்கும் ஏகதந்தர்னு சொல்றார். ஆக்சுவலி அவருக்கும் இரண்டு தந்தம் இருந்தது. அதற்கு இரண்டு விதமான கதைகளும் சொல்லப்படுறது. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். வியாச பகவான் பாரதத்தை எழுத ஆரம்பிக்கிற போர்ச்சே பிள்ளையார்கிட்ட சொல்றார். அதை நரேட் பண்ற போர்ச்சே அங்கே எழுத்தாணி எதுவும் கிடைக்காதனால தன்னுடைய தந்தத்தையே உடைச்சு எழுதானியா பெண்ணா யூஸ் பண்ணி எழுதுறார், எழுதினார். அப்படிப்பட்டது தான் நம்மளுக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய பாகவதம்னு ஒரு கதை. இன்னொரு கதை வந்து கஜமுகாசுரனை வந்து வதம் பண்றதுக்காக தன்னுடைய தந்தத்தை உடைச்சுண்டு அவனை வதம் பண்ணினார் அப்படின்னு. அதான் சொல்லுவோம் இல்லையா, என்பும் உரியார் பிறர்க்கு அப்படின்னு சொல்றது. அதாவது ஒரு மனுஷனுடைய உடம்பு வந்து நம்ம பா சுமுக்கர்ல பார்த்தோம், உடம்பு உள்ளத்துல இருக்கக்கூடியது முகத்துல பிரகாசமா இருக்கு. ஒரு மனிதனுக்கு ஒரு அங்கங்கள்லாம் நன்னா இருக்கணும். அந்த அங்கங்கள் இல்லை அப்படின்னா அது ஒரு குறைபாடா நம்ம சொல்லணும், நம்ம ஒரு ஃபீல் ஆகுது நம்மளுக்கு. ஆனா அதை பத்தி கவலைப்படாம அந்த அங்கம் ஒரு அழகு வந்து எனக்கு இல்லை, என்னுடைய உள்ளம் அழகா இருக்கு, அதனால என்னோட நான் சுமூகமா இருக்கேன் அப்படின்னு அந்த அங்கம் ஹீனமா இருந்தாலும் அதுவும் ஒரு அழகுதான், அதுலேயும் ஒரு கருணை. தனக்காக உடைக்கல, மக்கள் நலனுக்காக பாகவதத்தையும் மக்களுக்காக கஜமுகாசுரனையும் வதம் பண்ணினார். நம்ம நம்மளுக்கு ததீச்சிங்கிறவருடைய கதை தெரிஞ்சிருக்கோம், நம்ம எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பேன். தன்னுடைய பேக் போனையே வெப்பனா கொடுத்து தேவர்களையெல்லாம் காப்பாற்றினார். அப்போ அந்த மாதிரி ஒரு முகத்துக்கு அழகு கொடுக்கக்கூடிய அந்த தந்தத்தையே உடைச்சு, எனக்கு அழகு இல்லைன்னா கூட பரவாயில்ல, என்னோட உள்ளம் நன்னா இருக்கு, பிரகாசமா இருக்கு, நான் சுமுகரா இருக்கேன், அதனால ஏகதந்தரா இருந்தாலும் எனக்கு ஒன்றும் இது அதுல ஒன்றும் ஒரு குறை இல்லை அப்படின்னு மக்களுக்கு சொல்றதுக்காக எல்லாமே ஒரு பாடம் தானே, அதுக்காக ஏகதந்தர் அப்படிங்கிற ஒரு நாமாவா வருது. மற்ற நாமாக்களை வரும் நாட்கள்ல பார்க்கலாம்.